ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா? கரெக்டாக வந்துட்டு சென்னை பிரசாத் ஸ்டுடியோவில் ரெண்டு நாளாக வந்து டப்பிங்கு படம் வந்து கீதாரியா நல்லபடியாக முடிச்சாச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை முடிச்சிருக்கோம். அதே மாதிரி வந்துட்டு இந்த ஸ்டுடியோவுக்கு நான் இது ஃபஸ்ட்டு, ஏன்னா ஆல்ரெடி நட்பே துணை, கோமாளி, களவாணி டூக்கெல்லாம் எனக்கு வேறு ஸ்டுடியோ. ஆனால் இது வந்து பிரசாத் ஸ்டுடியோ. ஆமாம், இந்த பிரேக் டயத்தில் பேச லைட்டாக பேசுகிறேன். ஏன்னா வந்துட்டு உள்ளே அலோடு கிடையாது ஃபோனு. ஏன்னா நம்ம இங்கே ஒர்க்கு பார்க்குறதுனால நம்ம டப்பிங் பேசுகிறது மட்டும்தான். இங்கே யாரும் இருக்கக்கூடாது, சைலண்டாக இருக்கணும். ஓகேவா? அதனால் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். வீடியோவும் ரொம்ப போட்டு ரொம்ப நாளாச்சு. அதனால் அப்படியே போயிட்டுருக்கு. அந்த அதில் உக்காந்துட்டோம்னா நம்ம வந்து அதை விட்டு எந்திரிக்க முடியாது. ஏன்னா அதோட ப்ராசஸிங் எல்லாமே உள்ளே போயிட்டுருக்கும். உள்ளே தான் வந்து எல்லாம் பார்ப்பாங்க. சரியா? உள்ள ஆளுங்க வந்து அதை வாட்ச் பண்ணுவாங்க, அந்த வாய்ஸு எல்லாமே இன்ஜினியரிங். பட்டு நம்ம இங்கே தான் இருக்கணும். தனி இங்கே இந்த உலகம் லாக் பண்ணிடுவாங்க. ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எங்கே மண்ணை சாதிக்க காணும், வந்து அவளுகளை வந்து பிடிச்சி கடிக்க. சீக்கிரமாக வருவேன். இப்போ சென்னை இன்றைக்கி முடிஞ்சிடும் டப்பிங்கு, ரெண்டு மூணு நாளாக முடிஞ்சிச்சு. நாளைக்கு நான் அங்கே போய்டுவேன், ஊருக்கு போகிறேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ரிட்டன் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு அப்புறம் திருப்பி ஒரு கம்பேக் கொடுத்துருவேன். நான் இந்த படத்துடைய ரிலீஸிங் இருக்குது, ஆடியோ லான்ச் இருக்குது, ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் வெயிட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஓகேவா? நல்லபடியாக வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் டப்பிங்கில். ஓகேவா? உங்கள் எல்லோரையும் மிஸ் பண்ணுறேன். I love you. சீக்கிரமாக வந்துட்டு சென்னையில் நம்ம தியேட்டரில் நம்ம வந்துட்டு நம்ம படத்தை வந்து ஏன் கூட உட்காந்து நீங்களும் பார்க்கலாம். சென்னையாக இருந்தாலும் சரி, வேறு எங்கே இருந்தாலும் சரி. ஓகேவா? ஏன்னா நான் ஃபோன் எடுக்க முடியாது. நான் டப்பிங்கில் உட்காந்துட்டேன்னா ஃபோனை வந்து இது பண்ண முடியாது. சரியா? அது முடிச்சது தான். இப்போ கொஞ்சம் ஃப்ரீ டைமு. காலையிலே வந்தேன்னா சரி வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதனால். அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸ்டூடியோவுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் போனோம்னா வெளியில் போயிட்டு ஏம்மா ஏம்மா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடியோ வெளியில் இது உள்ள இதாக இருக்கும். நல்லாவே விஜய் சேதுபதி லாபம் படம்லாம் இங்கே தான் எடுத்தாங்க. ஸ்டூடியோ எல்லாம் சைலண்ட்டாக ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு டப்பிங் போயிட்டுருக்கு. அதனால் நம்ம இங்கே பேசக்கூடாது அதிகமாக. ஓகேவா? I love you. ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க. நிறைய படத்தோடைய டப்பிங் போயிட்டுருக்கு. சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். கண்டிப்பாக எல்லாமே வீடியோ கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, வருவேன், எதிர்பார்த்துருங்க. அந்த மண்ணை சாதிக்கு வரும்போது அவளுகளை வச்சு இது நம்ம ஒர்க்கு பார்க்கணும், நம்ம பொழப்ப பார்க்கணும்ல, அதுதான். ஓகேவா? சீக்கிரமாக உங்களெல்லாம் இன்வைட் பண்ணுறேன். ஓகே, நல்லா இந்த பாருங்க, அடிக்கிற வெயிலுக்கு ஸ்டூடியோக்குள்ளே அந்த காலையிலேருந்து அந்த ஏசியில் இருக்கிற ஒரு சுகமே தனி. Okay friends, bye bye Chennai. சாயந்தரம் கிளம்பிடுவேன். ஓகே.
சார் வந்துட்டார். Kithariyan படத்துடைய மெயின் எங்கள் கேரக்டரு அண்ணன் வந்துட்டு டப்பிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? நம்ம ஆடியோ லான்ச்சில் சந்திப்போம். ஏன் சார்?
கண்டிப்பாக.
ஆமாம், அண்ணனோட தான் நிறைய கேரக்டர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக I love you.